நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். SRLM STARS சேனலில் வருகின்ற தினம் ஒரு திருக்குறள் உங்கள் வீட்லேயும் ஒலிக்கணும்னா மறக்காமல் எங்கள் SRLM STARS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினம் ஒரு திருக்குறள் வரிசையில் அதிகாரம் பனிரெண்டு நடுவு நிலைமை, குறள் எண் நூற்றி இருபது. வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் பால் அறத்துப்பால், இயல் இல்லறவியல், அதிகாரம் பனிரெண்டு நடுவு நிலைமை, குறள் எண் நூற்றி இருபது. வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போல் செயின். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போல் செயின். தெளிவுரை: பிறர் பொருளையும் தம் பொருள் போல் போற்றி செய்தால் அதுவே வாணிகம் செய்வோர்க்கு உரிய நல்ல வாணிக முறையாகும். பிறர் பொருளையும் தம் பொருள் போல் போற்றி செய்தால் அதுவே வாணிகம் செய்வோர்க்கு உரிய நல்ல வாணிக முறையாகும். இன்றுடன் அதிகாரம் பனிரெண்டு நடுவு நிலைமை முடிவடைகின்றது. மீண்டும் நாளை சந்திப்போம். அதிகாரம் பதிமூன்று அடக்கமுடைமை, குறள் எண் நூற்றி இருபத்தி ஒன்றில். SRLM STARS சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.